இங்கிதபுரிய இந்துவர்மன்கிற மன்னன் ஆண்டு வந்தா. ஒரு நாள் காட்டுல வேட்டையாட போய் அங்கும் இங்கும் அலைந்து ஒரு முனிவருடைய ஆசிரமத்தை அடைஞ்சா. அதுல விவேகசீலருங்கிற முனிவர் இருந்தாரு. அவரு இந்துவர்மனை வரவேற்று அவனுக்கு உண்பதற்காக பழங்களையும் நீரையும் கொடுத்து உபசரிச்சாரு. தன்னோட களைப்பை போக்கிக் கொண்ட இந்துவர்மன் முனிவரை பார்த்து, சுவாமி, நான் இங்கிதபுரி மன்னன் இந்துவர்மன். நீங்க இந்த காட்டுல எவ்வளவு காலமா இருந்து வரீங்கன்னு கேட்டா. இதை கேட்ட முனிவரோ, நானும் ஒரு காலத்துல மன்னனா இருந்தவன் தான். என் பேரு விவேகசீலன். என்னுடைய மக்கள் திருட்டு மற்றும் குற்றங்கள் பலவற்றால துன்பப்படாம இருக்கிறதுக்காக அந்த குற்ற செயல்களை செய்பவர்களை கடுமையா தண்டிச்சு வந்தேன். அப்பதான் நான் திடீர்னு ஒரு நாள் நோய்வாய்ப்பட்டேன். எந்த மருந்துனாலும் என்னுடைய நோயை குணப்படுத்தவே முடியல. அப்ப இமயமலையிலிருந்து ஒரு யோகி வந்தாரு. அவர் என்னை பார்த்து, நீ குற்றவாளிகளை ரொம்ப கடுமையா தண்டிச்ச, குற்றங்களுக்கு ஏற்ப சரியான தண்டனைகளை கொடுக்கல. அந்த பாவந்தா உன்னை நோயா பற்றி இருக்கு. நீ காட்டுக்கு போய் தவம் செஞ்சு உன்னுடைய பாவத்தை போக்கிக்கோன்னு சொல்லிட்டு போனாரு. நானும் என்னுடைய தம்பிக்கிட்ட நாட்டை ஒப்படைச்சிட்டு காட்டுக்கு வந்தேன். என்னுடைய தம்பி கொஞ்ச நாட்கள் ஆனதும் நாட்டை தானே வச்சுக்கணுங்கிற ஆசையில என்னை கொல்றதுக்காக 2 வீரர்களை அனுப்புனான். அவங்களுக்கு என் மேல ரொம்ப விசுவாசம். அதனால என் தம்பியுடைய துரோக செயலை என்கிட்ட சொல்லிட்டு ஏதோ ஒரு மிருகத்தை கொன்று அந்த ரத்தத்தை எடுத்துட்டு போய் என் தம்பி கிட்ட காட்டி என்னை கொன்று விட்டுதா சொல்லிட்டாங்க. அந்த சமயத்திலிருந்து நான் ஒரு இடத்துல நிலையா இருக்காம ஆண்டுக்கு ஒரு முறை இருக்கிற இடத்த மாத்தி வரேன். இன்னும் சில நாட்கள்ல இமயமலைக்கு போக போறேன்னு சொன்னாரு. இதை கேட்ட இந்துவர்மன் ஆச்சரியப்பட்டு, சுவாமி, குற்றவாளிகளை கடுமையா தண்டிக்கலைன்னா குற்றங்கள் தானே பெருகும். நானும் அவங்கள கடுமையா தண்டிச்சு வருவதால என்னையும் நோய் பிடிக்குமா என்ன? நானும் தவம் செய்ய வேண்டியதுதானான்னு கேட்டான். இதை கேட்ட விவேகசீலரும், எல்லா பாவங்களும் எல்லோரையும் ஒரே மாதிரி பாதிக்காது. நான் என்னுடைய வாழ்க்கையில வேற பல பாவங்களையும் புரிந்திருக்க. அவற்றோடு இந்த பாவமும் சேர்ந்து என்னை இப்படி செஞ்சிருச்சு. நீ பயப்படாத, உனக்கு ஒரு படிகமணியை கொடுக்கிற, குற்றத்திற்கு தண்டனை விதிப்பதில் அது உனக்கு உதவுன்னு சொல்லி ஒரு படிகமணியை கொடுத்தாரு. இந்துவர்மன் அதை வாங்கி பார்த்துட்டு இருக்கும்போது விவேகசீலர் இந்துவர்மன் கிட்ட, இதை நான் என்னுடைய தவ வலிமையால அடைஞ்சேன். நான் இமயமலைக்கு போகிறதுக்கு முன்னாடி இதை யாராவது ஒரு மன்னன் கிட்ட கொடுக்கணும்னு நினைச்சேன். நல்ல வேளை நீ வந்த. தண்டனை விதிக்கிறப்ப நீ இந்த மணியை பாரு. சரியான தண்டனை கொடுத்தா இந்த மணி மஞ்சள் நிறமாகவும், அதிகமான தண்டனைனா சிவப்பாகவும், குறைவான தண்டனைனா கருப்பாகவும் இது நிறம் மாறும். இதை குற்றவாளிக்கு தண்டனை வழங்கும் போது பயன்படுத்திக்கோன்னு சொன்னாரு. இந்துவர்மன் அந்த படிகமணியோட தன்னுடைய தலைநகருக்கு திரும்பி வந்தான். அது வரைக்கும் குற்றவாளிகளை அவன் மட்டுமே விசாரித்து தண்டனை வழங்கி வந்தான். இப்ப 5 நீதிபதிகள் அடங்கிய ஒரு குழுவை அமைச்சு அவங்க தனக்கு விசாரணையின் போது யோசனைகளை சொல்ல சொன்னான். அவங்க சொல்றத தனித்தனியா கேட்டு தண்டனையை குறைவா விதித்து வந்தா. அப்ப அந்த படிகமணி கருப்பு நிறமா மாறிடும். இந்த மாதிரியான சோதனைகள்ல படிகமணி கருப்பாகவோ இல்ல சிவப்பாகவோ மாறி வந்ததை ஒழிய ஒரு முறை கூட மஞ்சளா மாறினதே இல்லை. அதனால எந்த குற்றத்துக்கு எது சரியான தண்டனைன்னு இந்துவர்மனால நிர்ணயிக்கவே முடியல.
இந்துவர்மன் அந்த படிகமணி பற்றி யார்கிட்டமே சொல்லல. அதை கொண்டு அவன் ரகசியமாகவே சோதிச்சு வந்தான். எந்த நீதிபதியும் பண்டிதரும் குற்றத்துக்கு ஏற்ற சரியான தண்டனை கூறவில்லைங்கிறத அந்த மணி காட்டி கொடுத்துச்சு. ஒரு முறை கூட அது மஞ்சளா மாறாதது அவனுக்கு ஆச்சரியத்தையே கொடுத்தது. அதனால நீதி வழங்குவது எவ்வளவு கடினமானதுங்கிறத அவன் புரிஞ்சுட்டான். இந்துவர்மன் கிட்ட படிகமணி எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். ஒரு நாள் அவன் மாறு வேஷத்துல நகர சுத்தி வந்தான். அப்ப ஒரு விசித்திர காட்சியை பார்த்தான். ஏழை மாதிரி இருந்த ஒருத்த பணக்காரன் மாதிரி இருந்த ஒருத்தன் கிட்ட ஒரு பண மூட்டையை கொடுத்துட்டு இருந்தான். அந்த ஏழையுடைய கண்கள்ல கண்ணீர் ததும்பி வழிஞ்சிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த இந்துவர்மன் அந்த பணக்காரன் ஏழையை ஏமாத்துறான்னு நினைச்சான். இந்துவர்மன் அவங்க கிட்ட போய் இங்க என்ன நடக்குதுன்னு அதட்டி கேட்டா. அதுக்கு அந்த ஏழை, இவர் பெரிய பணக்காரர், எனக்கு உதவி செய்யறதுக்காக என்னுடைய சேமிப்பையெல்லாம் நான் இவர்கிட்ட கொடுக்கறேன்னு சொன்னான். அதுக்கு மன்னன், நீ இவர்கிட்ட எப்படிப்பட்ட உதவியை எதிர்பார்க்கிறேன்னு கேட்டா. அதுக்கு அந்த ஏழை மன்னன் கிட்ட, ஐயா, எனக்கு 4 பசங்க இருக்காங்க. ஒரு நாள் ஒரு யோகியனுடைய வீட்டுக்கு வந்து அவங்க 4 பேரையும் பார்த்துட்டு, இந்த 4 பேர்ல ஒருத்த மகா ஞானி ஆவான்னு அவனுக்கு நல்லா படிப்பு சொல்லி கொடுன்னு சொன்னாரு. ஆனா 4 பேர்கள்ல யாருக்கு படிப்பு சொல்லி கொடுக்கணும்னு சொல்லாமையே போயிட்டாரு. என்னால 4 பேரையும் படிக்க வைக்க முடியாது, அதனால என்னுடைய மகன்கள்ல யாரு ஞானி ஆவான்னு கண்டுபிடிச்சு சொல்லும்படி இவரை அணுகுனேன்னு சொன்னான். இது கேட்ட மன்னன் பணக்காரன் கிட்ட இருந்து பண மூட்டையை வாங்கி ஏழை கிட்ட கொடுத்து, என் கூட வா, உனக்கு நான் உதவுறேன்னு சொல்லி அவனை அழைச்சிட்டு அவனுடைய குடிசையை அடைஞ்சான். அப்ப அங்க ஒரு வேடிக்கையான சம்பவம் நிகழ்ந்து கொண்டிருந்துச்சு. அந்த ஏழையோட 4 புதல்வர்களும் ஒரு மண் பொம்மை செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த பொம்மையை பார்த்தவங்கெல்லாம் அதை நல்ல விலைக்கு விற்கலான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப அடுத்த வீட்டு பையன் வேலு திடீர்னு ஓடி வந்து அந்த பொம்மையை உடைச்சிட்டு ஓடிட்டான். ஆனா 4 சகோதரர்களும் அவனை துரத்தி பிடிச்சு இழுத்து வந்தாங்க. அவனுக்கு என்ன தண்டனை கொடுப்பதுங்கிறதுல பிரச்சனை வந்துச்சு. இந்துவர்மன் இதை ஒரு நல்ல வாய்ப்பா கருதி படிகமணியை கையில வச்சுட்டான். அவன் ஏழையுடைய மூத்த மகன் கிட்ட, நீ இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலான்னு நினைக்கிறேன்னு கேட்டான். அதுக்கு அந்த மூத்த மகன் 100 சவுக்கடிகள் கொடுப்பதுதான் சரின்னு சொன்னான். உடனே இந்துவர்மன் கையில் இருந்த படிகமணி சிவப்பா மாறுச்சு. மன்னன் இரண்டாவது மகன் கிட்ட தண்டனை பற்றி கேட்டப்ப அந்த வேலுக்கிட்ட இருக்கிற பொம்மைகளை எல்லாம் எடுத்து உடைச்சு போடணும்னு சொன்னான். அப்பவும் இந்துவர்மன் கிட்ட இருந்த படிகமணி சிவப்பாகவே இருந்துச்சு. மூன்றாவது மகன் கிட்ட தண்டனையை பத்தி கேட்டப்ப அவன் என்ன சொன்னானா, வேலுவை இதே மாதிரி ஒரு பொம்மையை செய்ய சொல்லி அதை நாம உடைச்செறியணும்னு சொன்னான். அப்ப இந்துவர்மனுடைய படிகமணி கருப்பா மாறுச்சு. ஆனா நாலாவது மகனோ வேலுவை தண்டிப்பதால உடைஞ்சு போன பொம்மை எங்களுக்கு திரும்ப கிடைக்க போவதில்லை, அதனால அவன் செஞ்ச தவற அவனே உணரும்படி செய்யணும்னு சொன்னான். அப்ப இந்துவர்மனுடைய படிகமணி மஞ்சளா மாறுச்சு. இதை கேட்டுட்டு அந்த கடைசி மகன் தான் மகா ஞானியாவான்னு இந்துவர்மன் தெரிஞ்சிட்டான். ஏழை கிட்ட அவன் தான் யாருங்கிறத சொல்லி நாலாவது மகனுக்கு கல்வி கற்பிக்க தானே ஏற்பாடு செய்வதாகவும் சொல்லி தன்னோட அழைச்சிட்டு போனான். ஏழைக்கு நிறைய பொருள் உதவியும் செஞ்சான்.
வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, சட்டப்படி தண்டனைங்கிறது சமூகத்துல ஏற்படுற மாறுதல்களுக்கு ஏற்ப மாறுது. இது ஆள்பவர்கள் தம்முடைய சாதக பாதகங்களை கருத்துல கொண்டு எழுதப்படுவது. அதனால ஒரு காலத்துல ஒரு நீதிபதி கொடுத்த தீர்ப்பு வேறொரு காலத்துல சரியானதாக இல்லாம போகலாம். இதனால இந்துவர்மன் கிட்ட இருந்த படிகமணியுடைய அறிவிப்புகள் சரியானவை அல்லன்னு தானே கருதணும். இந்த என்னுடைய சந்தேகத்துக்கு நீ சரியான விடை தெரிந்து சொல்லலைனா உன்னுடைய தலை சுக்குநூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, காலத்துக்கு ஏத்த மாதிரி சட்டங்கள் மாறுதுதான். ஆனா இந்துவர்மன் தன்னுடைய காலத்துல அமுல்ல இருக்கிற சட்டங்களின்படி குற்றங்களுக்கு ஏற்றபடி தண்டனை விதிக்கப்படுதாங்கிறத அறியத்தான் முயற்சி செஞ்சான். படிகமணிக்கு சுயமாக தீர்ப்பளிக்கிற சக்தி கிடையாது. அப்போதைய சட்டப்படி தண்டனை சரியா இல்லையாங்கிறத தான் அது தெரிவிக்கும். நீதிபதிகள் சில சமயங்கள்ல உணர்ச்சி வசப்பட்டு கடும் தண்டனையோ குறைவான தண்டனையோ கொடுத்து விடக்கூடும். அதனால படிகமணியுடைய அறிவிப்புகள் சரியானவைங்கிறது தெளிவாகுது. இந்துவர்மன் அதனுடைய உதவியால குறைவான தண்டனையை தான் கொடுத்தா, அவன் தண்டனை அளிக்காம இருந்து விடலைன்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.